Maha Periyavacharanam. மஹா பெரியவா தரிசன அனுபவங்கள். ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம். பக்கத்து வீட்டுக்காரர் ரொம்பவும் தொல்லை கொடுக்கிறார். போலீஸில் புகார் கொடுக்கப் போகிறேன். ஸ்ரீமடத்தின் நீண்ட கால பக்தர் அவர். பெரிவாள் அவரை உற்று பார்த்தார்கள். என்கிட்ட கன்சல்டேஷனுக்கு வந்திருக்கியா, இல்லை பர்மிஷன் கேட்க வந்திருக்கியா? பக்தர் கலங்கி போய்விட்டார். பெரிவாள் இப்படி பளிச்சென்று கேட்பார்கள் என்று எதிர்பார்க்கவில்லை. வந்து எப்படி உத்தரவாகிறதோ அப்படி என்று இழுத்தார் அவர். உலகத்தில் எல்லோரும் ஒரே மாதிரி இருப்பதில்லை. அதனால் எல்லோரிடமும் விரோதம் கொள்ள முடியுமா? விரோதத்தை வளர்த்து கொண்டால் கொஞ்ச நஞ்சம் சாந்தியும் போய்விடும். பக்கத்து வீட்டுக்காரரை எதிர்த்து இரைச்சல் போடாதே. கஷ்டத்தை பொறுத்துண்டு பேசாமல் இரு. தோற்று போயிட்டோமோ என்ற எண்ணம் வரும். தோற்று போனால்தான் என்ன? அவன் நாளடைவில் அடங்கி போய்விடுவான். இவன் கையால் ஆகாதவன் என்று விட்டுவிடுவான். தேவைப்பட்டால் அவனுக்கு உதவி செய், தானாகவே திருந்து விடுவான். பக்தர் உத்தரவு என்று சொல்லி பெரிவாள் அறிவுரையை ஏற்றுக்கொண்டு போனார். ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம் என்பது தமிழரின் தொன்மையான நீதிகளில் ஒன்று. அதனை இவ்வளவு அருமையாகவும் அழகாகவும் மனதில் நன்றாக பதியும் விதத்தில் உபதேசம் செய்திருக்கிறார் நம் பெரியவா. இந்த உபதேசம் நம் எல்லோருக்கும் தான். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.